சேனலில் இன்றைக்கி ரெண்டு சேப்பங்கிழங்கும் ஒரு மூணு கருணைக்கிழங்கும் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வரோம். கிழங்கு வேக வைக்கிறதுக்கு இதில் கொஞ்சோண்டு புளியும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த நாக்கில் முணு முணுன்னு ஒரு மாதிரி அரிப்பு இருக்கும்ல, அது இருக்காது. அதுக்காக புளியும் உப்பும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்தோடனே பார்ப்போம். கருணைக்கிழங்கு வாழைக்காய் மாதிரி கொஞ்சம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேமங்கிழங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, இது மூணு ஒன்றா கலந்து கிழங்கோட போட்டு பெசரி வறுத்து எடுக்கணும். இதில் மசாலா போட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் எண்ணெய் சூடாயிட்டு ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே ஒரு பக்கம் வந்ததும் அடுத்த பக்கம் பரட்டி போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடணும். ஒரு பக்கம் வெந்துட்டு இப்போ அப்படியே பரட்டி போடணும். அது மாதிரி எல்லாத்தையும் பரட்டி போட்டு எடுக்கணும். கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது அந்த சேனக்கிழங்குன்னு சொல்லலாம், சேப்பங்கிழங்குன்னு சொல்லலாம். அது இப்போ போட்டிருக்கேன். அதுவும் ஒரு பக்கம் வெந்தோன்னே திருப்பி போட்டு மறுபக்கம் தானே எடுக்கணும். கருணைக்கிழங்கு ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்த விட தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.